இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தற்போதைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பணம் குவியக்கூடிய இடமாக இருப்பது சினிமா, அரசியல், பிஸ்னஸ், இந்த மூன்று இடங்கள்ல தான். அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவை சேர்ந்த பிரபல நடிகர்கள் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க? குறிப்பாக ஆயிரம் ஐநூறுக்கு எல்லாம் நடித்த காலம் மாறி தற்போது நடிகர்களுடைய டாப் நடிகர்களுடைய சம்பளமே பார்த்தீங்கன்னா கோடிகளில் தான் ஆரம்பிக்குது. நூறு கோடி வரைக்கும் கூட சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது தமிழ் சினிமாவை சேர்ந்த ஐந்து பிரபல நடிகர்கள் எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, ஒரு படத்துல நடிக்க எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆடம்பர கார்கள் என்னென்ன, பங்களாக்கள் என்னென்ன, அதனுடைய சொத்து மதிப்பு என்ன, விவசாய நிலங்கள் எவ்வளவு இருக்கின்றது அப்படின்னுட்டு ஐந்து பிரபல நடிகர்கள் யாரு, அவங்கள பற்றியும் அவங்களுடைய சொத்து மதிப்பு பற்றியும் இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். கடைசி வர பார்த்துட்டு இந்த ஐந்து நடிகர்கள்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். தமிழ் திரையுலகில் பல நடிகர்கள் தங்களுடைய உழைப்பால் தான் உயர்ந்திருக்காங்க அப்படின்றத மறுக்க முடியாது. ஆனா கோலிவுட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நடிகர்கள் சினிமாவை பின்னணியாக கொண்டவங்க தான். அதாவது தாங்களாவே சினிமாவிற்கு வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்னுட்டு அவங்களெல்லாம் சொல்லிட முடியாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் தாங்களாவே சினிமாவிற்குள்ளார நுழைந்து மிக பெரும் அளவுல கொடிகட்டி பறக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அந்த ஒரு சிலர்ல மக்களின் மனம் கவர்ந்தவராக இருப்பவர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். புதுப்பேட்டை என்ற படத்துல ஒரே ஒரு டைலாக் பேசி ஒரு ஓரமாக நிற்கும் துணை நடிகராக இருந்த விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு பான் இந்தியா அளவில் வெளியாகும் தமிழ் படங்கள்லையும் சரி, இந்தி படங்கள்லையும் சரி முக்கிய கதாபாத்திரத்துல நடித்துட்டு வர்றார். மனிதர்களை மனிதராக மதித்து பிறரது முன்னேற்றத்திற்கும் வழிவிடும் விஜய் சேதுபதியை மக்களுக்கு மட்டுமின்றி சக நடிகர்களுக்குமே பிடிக்குமாம். விஜய் சேதுபதி அவர்கள் சினிமாவிற்குள் வருவதற்கு முன்னர் துபாயில் கணக்காளராக வேலை பார்த்து வந்தார். சினிமா மீது இருந்த காதல் காரணமாக திரைத்துறைக்குள் நுழைந்த இவருக்கு மிக பெரும் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த படம் என்றால் அது தென்மேற்கு பருவக்காற்றுதான். இந்த படத்தில் தான் அவர் முதன்முறையாக ஹீரோவாக நடித்தார். நூறுகளிலும் ஆயிரங்களிலும் தன்னுடைய சினிமா பயணத்தை ஆரம்பித்த விஜய் சேதுபதி அவர்கள் இன்று ஒரு படத்தில் நடிப்பதற்காக கோடிக்கணக்கான ரூபாயை சம்பளமாக பெறுகிறார். இப்படி சினிமா துறையில் நுழைந்து தன்னுடைய கடின உழைப்பால் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு படத்தில் நடிப்பதற்கு இருபதிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகின்றார். ஒரு பிராண்டிற்கு தூதுவராக இருக்க அல்லது விளம்பர படங்களில் நடிக்க ஐம்பது லட்சம் வரை சம்பளமாக பெறுகின்றார். சென்னை கீழ்ப்பாக்கம் மற்றும் எண்ணூரில் இரண்டு பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான இரண்டு சொகுசு வீடுகள் விஜய் சேதுபதி அவர்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது. ஏகப்பட்ட கார்களையும் வைத்திருக்கிறார். B M W seven series car கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய், மினி கூப்பர் கார் முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய், டொயோட்டா மற்றும் இன்னோவா போன்ற கார்களையும் விஜய் சேதுபதி அவர்கள் சொந்தமாக வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி விஜய் சேதுபதி அவர்கள் சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தையும் வைத்திருக்கிறார். அந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமாகவும் ஏகப்பட்ட பணம் வந்து குவிகின்றதாம். குறிப்பாக சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமாக மேற்கு தொடர்ச்சி மலை, லாபம், ஆரஞ்சு மிட்டாய், ஜுங்கா போன்ற படங்களை விஜய் சேதுபதி அவர்கள் தயாரித்தும் இருக்கின்றார். சொந்த ஊரான ராஜபாளையத்திலும் ஏகப்பட்ட விவசாய நிலங்களும் சொந்த வீடும் விஜய் சேதுபதி அவர்களுக்கு இருக்கின்றதாம். குடும்ப சூழல் காரணமாக கிடைத்த வேலையை செய்து வந்து சேல்ஸ்மேன், கேஷியர் என சென்னையில் கிடைத்த வேலையை செய்து கொண்டே நடிக்க வாய்ப்பு தேடி அதன் பிறகு துபாயில் மார்க்கெட்டிங் துறையில் வேலை செய்து ஒரு கட்டத்தில் நடிக்க வந்து தற்போது இந்தியாவே திரும்பி பார்த்து கொண்டிருக்கும் மிகச்சிறந்த நடிகராக இருக்கக்கூடிய ராஜபாளையத்தில் விஜய குருநாத சேதுபதியாக பிறந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் குவிந்து இருக்கின்றது. குறிப்பாக ஆடம்பர வீடுகள், ஆடம்பர கார்கள், விவசாய நிலங்கள், விளம்பர தூதுவராக பணம், ஒரு படத்தில் நடிக்க இருபதிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னுட்டு விஜய் சேதுபதி அவர்களிடம் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் விக்ரம் அவர்கள். தமிழ் திரையுலகில் கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற் போல எந்த எல்லைக்கும் சென்று உடல் மெலிந்து உடல் கூடி மிரள வைக்கக்கூடிய நடிகராக ஒரே நடிகராக இருப்பவர் விக்ரம் அவர்கள் மட்டும்தான். பிதாமகன் என்ற படத்திற்காக தேசிய விருது பெற்ற நடிகரான விக்ரம் அவர்கள் முன்னணி நடிகராக மாறுவதற்கு முன்பு இருசக்கர வாகன விபத்தில் சிக்கினார். அப்போது கிட்டத்தட்ட தனது காலினை இழக்கும் சூழ்நிலையே ஏற்பட்டது. அதற்காக அவர் இருபத்தி மூன்று அறுவை சிகிச்சைகளை தன்னுடைய காலில் மேற்கொண்டார். அதன் பிறகு மூன்று ஆண்டுகள் வீல் சேரிலேயே வாழ்க்கையை கழித்தார். மீண்டும் வந்தார், மீண்டு வந்தார். அதற்கு பிறகுதான் சேது என்ற பிரம்மாண்ட திரைப்படத்தில் நடித்து ஒட்டுமொத்த திரை உலகையும் திரும்பி பார்க்க வைத்தார். அதனைத் தொடர்ந்து தில், ஜெமினி, தூள், சாமி, அந்நியன் என்று அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்தார்.
தன்னுடைய முப்பத்து மூன்று ஆண்டுகால திரையுலக வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த நடிகர் விக்ரம் அவர்கள் தற்போது முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படியாப்பட்ட நடிகர் விக்ரம் அவர்களுடைய சொத்து மதிப்பு என்று பார்க்கும்போது கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பதிலிருந்து நானூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் விக்ரம் அவர்களிடம் இருக்கின்றதாம். சினிமாவை தாண்டி வேறு சில தொழில்களையும் விக்ரம் அவர்கள் முதலீடு செய்து வருமானம் ஈட்டுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதையும் தாண்டி ஏகப்பட்ட சொத்துக்கள், விவசாய நிலங்கள், ஆடம்பர கார்கள் என்று விக்ரமிடம் குவிந்து கிடக்கிறது. குறிப்பாக ஆடம்பர கார்கள் என்று பார்க்கும்போது Porsche nine double two turbo, Toyota Land Cruiser, Audi A four, Audi R eight என்று ஏகப்பட்ட சொகுசு கார்களை விக்ரம் அவர்கள் சொந்தமாக வைத்திருக்கின்றார். தற்போது ஒரு படத்தில் நடிப்பதற்கு விக்ரம் அவர்கள் இருபத்தைந்திலிருந்து நாற்பது கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறுகின்றார். அப்படி பார்க்கும்போது விளம்பரங்கள், படங்களில் நடிப்பது, வீடுகள், ஆடம்பர கார்கள், விவசாய நிலங்கள் அப்படின்னுட்டு நடிகர் விக்ரம் அவர்களிடம் நானூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான அளவில் சொத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில மூன்றாவதா நாம பார்க்க போறது நடிகர் கமல்ஹாசன் அவர்கள். இந்திய சினிமாவின் மிக பெரும் நட்சத்திரங்களில் ஒருவராக தற்போது விளங்கக்கூடியவர் தான் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள். பல புதிய விஷயங்களை தமிழ் சினிமாவிற்கு கொண்டு வந்தவர் என்று கூட சொல்லலாம். கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு தசாப்தங்களுக்கும் மேலாக படங்களில் நடித்து வருகின்றார். கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பது மட்டுமல்ல, தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர், இயக்குனர் என்று ஏகப்பட்ட திறமைகளை கொண்டவர். இப்படியாப்பட்ட நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடைய சொத்து மதிப்பு என்று பார்க்கும்போது வாய் பிளக்க வைக்கக்கூடிய அளவில் இருக்கின்றது. குறிப்பாக பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள விவசாய நிலம் கமல்ஹாசன் அவர்களுக்கு சொந்தமாக இருக்கின்றதாம். இது மட்டுமின்றி சென்னையில் இரண்டு வீடுகள், சென்னையில் உள்ள இந்த வீட்டின் மதிப்பு ஐம்பது கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. அதையும் தாண்டி சென்னையை சுற்றி அவருக்கு சொந்தமாக பல வணிக இடங்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் ஆகியவற்றின் சொத்து மதிப்பு தொன்னூற்று மூன்று கோடி ரூபாயா. கமல் அவர்களுக்கு இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளிலையும் சொத்துக்கள் இருக்கின்றதாம். இங்கிலாந்தில் கமல்ஹாசன் அவர்களுடைய பெயரிலும் சொத்துக்கள் இருக்கின்றது. கமல் மற்றும் அவரது குடும்பத்தினர் அடிக்கடி லண்டனுக்கு செல்வதால அங்கேயும் அவருக்கு சொந்தமாக வீடு இருக்கின்றது. கமல்ஹாசன் அவர்களிடம் ஏகப்பட்ட சொகுசு கார்களும் இருக்கின்றது.
B M W seven thirty L D மற்றும் Lexus L X five seventy ஆகிய கார்களையும் வைத்திருக்கிறார். இந்த காரின் மொத்த மதிப்பு மூன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி ரூபாய். மேலும் கமல்ஹாசன் அவர்களிடம் டொயோட்டோ பிராடோ, மிட்சுபிஷி பஜேரோ மற்றும் Mercedes Benz E two twenty கார்களையும் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு ஹம்மர் எச் த்ரீ காரையும், இதன் மதிப்பு எண்பது லட்சம் ரூபாய், ரேஞ்ச் ரோவர் எவோக் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு காரையும், ஆடி ஏ எயிட் இது வந்து ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய். இப்படி கமலஹாசன் அவர்களிடம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு கோடி ரூபாய்க்கும் அதிகமான கார்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பிக் பாஸ் ஏழு சீசன்களை தொகுத்து வழங்கியிருக்கின்றார். இதன் மூலமாகவும் பல கோடி ரூபாய் அவர் சம்பளமாக வாங்கியிருக்கின்றார். படங்களில் நடிப்பது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சி தொகுப்பாளர், விளம்பரங்களில் இருந்து பணம் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட சொத்துக்கள் கமலஹாசன் அவர்களிடம் தன்னுடைய உழைப்பால் குவிந்து கிடக்கிறது. கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் கமலஹாசன் அவர்களிடம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான நடிகர்கள்ல நம்பர் ஒன் நடிகராக இருப்பவர் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தோட வலம் வந்து கொண்டிருக்கிறார். பல தசாப்தங்களாக தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக திகழ்கின்றார். பஸ் கண்டக்டராக இருந்து புகழின் உச்சிக்கு சென்றிருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கின்றது. அவருடைய அடக்கமான தோற்றம் முதல் நட்சத்திர அந்தஸ்து வரை ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்றது வாய் பிளக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆரம்பத்தில் ஆயிரத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய தற்போதைய மதிப்பு ஒரு படத்திற்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி சென்னை போயஸ் கார்டனில் சொந்தமாக வீடு ஒன்று இருக்கின்றது. அதனுடைய மதிப்பு முப்பதிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பெயர் பெற்ற ரஜினிகாந்த் அவர்கள் வெளியில் தெரியல அப்படின்னாலும் ஏகப்பட்ட கார்களை இவர் சொந்தமாக வைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கார்கள் ரஜினிகாந்த் அவர்களிடம் இருக்கின்றது. இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பென்ட்லி லிமோசின் என்ற காரையும், மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள லம்போர்கினி உருஸ் என்ற காரையும், பதினாறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் காரையும், ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் காரையும், இரண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள மெர்சிடஸ் பென்ஸ் ஜி வேகன் போன்ற பல கார்கள் ரஜினிகாந்த் அவர்களிடம் இருக்கின்றது என்பதும் பலருக்கும் தெரியாத விஷயம். இது மட்டுமின்றி நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சென்னையில் சொந்தமாக திருமண மண்டபம், வணிக வளாகங்கள், தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்ல விவசாய நிலங்கள், கர்நாடகத்தில் சொத்துக்கள், விவசாய நிலங்கள், வீடுகள் என்று ரஜினிகாந்த் அவர்களிடம் ஏகப்பட்ட சொத்துக்கள் குவிந்து கிடக்கின்றது. தன்னுடைய சொந்த உழைப்பால் ஏகப்பட்ட சொத்துகளுக்கு அதிபதியாகி இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய சொத்து மதிப்பு என்று பார்க்கும்போது ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் ரஜினிகாந்த் அவர்களிடம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில கடைசியா ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் விஜய் அவர்கள். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக தற்போது வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி தென்னிந்திய திரை உலகிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராகவும் பணக்கார நடிகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய சொத்து மதிப்பு அப்படின்றது மிக பெரும் அளவில் இருக்கின்றது. நடிகர் விஜய் அவர்கள் முதல் படத்துல குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அந்த படத்துல ஐநூறு ரூபாய் சம்பளமாக பெற்றார். ஆனால் தற்போது நடிகர் விஜய் அவர்களின் சம்பளம் என்று பார்க்கும்போது ஒரு படத்திற்கு நூற்றி இருபது கோடியிலிருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை தற்போது சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கின்றார். தற்போது அரசியலுக்குள்ளாரவும் குதித்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியையும் ஆரம்பித்திருக்கிறார். கடைசியாக தி கோட் அப்படின்ற படத்துல நடித்து கொண்டிருக்கிறார். இதுதான் தான் நடிக்கும் கடைசி படம், அதன் பிறகு அரசியல்ல முழு கவனம் செலுத்த போறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். இந்த கடைசி படத்திற்காக நடிகர் விஜய் அவர்கள் இருநூற்று ஐம்பதிலிருந்து இருநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறுவார் என்ற அதிர வைக்கும் தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட நடிகர் விஜய் அவர்களுக்கு சொந்தமாக சென்னையில் திருமண மண்டபமும் வணிக வளாகங்களும் இருக்கின்றது. நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கார் பிரியர். ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் என்ற காரையும் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆடி கே எயிட் காரையும் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிஎம்டபிள்யூ சீரிஸ் ஃபைவ் காரையும் தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிஎம்டபிள்யூ எக்ஸ் சிக்ஸ் காரையும் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மினி கூப்பர் உள்ளிட்ட ஏகப்பட்ட கார்கள் விஜய் அவர்களிடம் குவிந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நடிகர் விஜய் அவர்களிடம் விலை உயர்ந்த சைக்கிள் மற்றும் பைக்குகளும் இருக்கின்றது. அதோடு சென்னை நீலாங்கரை, பனையூர், சாலிகிராமம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல பங்களாக்களும் இருக்கின்றது. இப்படி நடிகர் விஜய் அவர்கள் படத்திற்கு வாங்கக்கூடிய சம்பளம், விளம்பரங்களில் வரக்கூடிய சம்பளம், வீடுகள், கார்கள், சொந்தமாக விவசாய நிலங்கள் அப்படின்னுட்டு ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் நடிகர் விஜய் அவர்களிடம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக இருக்கக்கூடிய ஐந்து நடிகர்களுடைய முழு சொத்து விவரம் என்ன அப்படின்றத இதுல தெளிவா பார்த்திருப்பீங்க.
இன்னும் பல பிரபல நடிகர்கள் இருக்காங்க. யார் யார் எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருக்காங்க அப்படின்றத அடுத்த பதிவுல பார்ப்போம். தற்போது நாம பார்த்த இந்த ஐந்து நடிகர்கள்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றதையும் அவங்க நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமாவின் பிரபல நடிகர்களாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து நடிகர்களின் முழு சொத்து விவரம் என்ன அப்படின்றத பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.